சற்று முன் வெளியான தகவல், கலைஞர் மகளிர் உரிமை தொகையில் 3 முக்கியமான தகவல் வந்துவிட்டது. அதை பார்க்குறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க. தமிழ்நாடு அரசு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விரைவில் புதிதாக சேர்க்கப்பட்ட பயனாளிகளின் பட்டியல் வெளியாக உள்ளது. அதில் யாரேனும் தகுதியில்லாதவர்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அது குறித்து புகார் தெரிவிக்கலாம். தகுதி இல்லாதவர்கள் யார், அவர்கள் குறித்து எப்படி புகார் அளிப்பது என்பது குறித்த விவரங்களை இங்கே தெரிந்து கொள்ளுங்கள். முதலில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக இருக்க தகுதியில்லாதவர்கள் யார் என்பதை பார்க்கலாம். குடும்பத்தின் ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கும் மேல் உள்ளவர்கள், குடும்பத்தில் அரசு ஊழியர்கள் உள்ளவர்கள், குடும்பத்தில் வருமான வரி கணக்கு தாக்கல் செய்பவர் அல்லது வருமான வரி செலுத்துபவர் இருந்தால், குடும்பத்தில் சொந்த பயன்பாட்டுக்கான 4 சக்கர வாகனம் வைத்திருப்பவர்கள் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக இருக்க முடியாது. ஆகையால் குடும்பத்தின் மொத்த நிலம் திட்டத்தின் தகுதி வரம்புக்கு மீறி உள்ளது. குடும்பத்தில் ஆண்டுக்கு 50 லட்சத்திற்கு மேல் ஆண்டு விற்பனை செய்து சரக்கு மற்றும் சேவை வரி செலுத்தும் தொழில் நிறுவன உரிமையாளர் உள்ளனர் என்பவர்கள் இத்திட்டத்தில் சேர முடியாது. குடும்பத்தில் ஆண்டு வருமானம் ரூபாய் 2.5 லட்சத்திற்கும் மேல் ஈட்டி தொழில் வரி செலுத்துவோர், குடும்பத்தில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மக்கள் பிரதிநிதிகள் உள்ளவர்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் சேர முடியாது. அரசிடமிருந்து மாத ஓய்வூதியம் பெறுபவர்கள் மட்டும் பயனாளியாக இருக்க முடியாது. குடும்பத்தில் பிற தகுதியான பெண் பயனாளி இருந்தால் மகளிர் உரிமை தொகை பெற விண்ணப்பிக்கலாம். அதேபோல் அரசு ஊழியராக இருந்து ஆண்டுக்கு 2.5 லட்சத்திற்கும் மேல் ஓய்வூதியம் பெறுபவரின் குடும்ப பெண்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பயனாளியாக இருக்க முடியாது. மேலும் ஒரே குடும்பத்தில் 2 நபர்கள் உரிமை தொகை பெறுகின்றனர் என்றால் அவர்கள் குறித்து புகார் அளிக்கலாம். www.kmut.tn.government.in/publiccomplaints.html என்ற வெப்சைட்டில் கேட்கப்படும் தகவல்களை கொடுத்து தகுதியில்லாதவர்கள் மீது புகார் அளிக்கலாம். அரசு அதிகாரிகள் உங்கள் புகார் மீது விசாரணை நடத்தி தகுதியில்லை என்ற குற்றச்சாட்டு நிரூபணமானால் அவர் கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தில் இருந்து நீக்கப்படுவார். மறக்காம நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த செய்தி என்னவென்றால், வீடு கட்ட கடன் வாங்க போறீங்களா? மாதம் எவ்வளவு இஎம்ஐ கட்டணம் தெரியுமா? அதாவது 60 லட்சம் ரூபாய் வீட்டு கடன் வாங்கினால் அதற்கு ஒவ்வொரு மாதமும் இஎம்ஐ எவ்வளவு செலுத்த வேண்டும் தெரியுமா? இன்றைய காலகட்டத்தில் சொந்தமாக ஒரு வீடு வாங்குவது என்பது மிகப்பெரிய விஷயம். அதுவும் நகரங்களில் வீடு வாங்குவது மிகவும் கடினம். வாடகை வீட்டில் வசிக்கும் நபர்களுக்கு சொந்த வீடு வாங்க வீட்டுக் கடன் உதவுகிறது. இந்த ஆண்டு ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை 1% குறைந்ததால் வீட்டுக் கடன் வட்டி விகிதங்களும் 1% குறைந்துள்ளது. பேங்க் ஆஃப் பரோடா போன்ற வங்கிகள் குறைந்த வட்டியில் வீட்டு கடன்களை வழங்குகிறது. ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைத்த பிறகு நாட்டில் உள்ள அனைத்து வங்கிகளும் வீட்டு கடன்கள் உட்பட அனைத்து கடன்களுக்கான வட்டி விகிதங்களையும் குறைத்துள்ளன. பொதுத்துறை வங்கியான பேங்க் ஆஃப் பரோடா வீட்டு கடன்களுக்கான வட்டி விகிதங்களையும் குறைத்துள்ளது. தற்போது இந்த வங்கி 7.45% ஆரம்ப வட்டி விகிதத்தில் வீட்டு கடன்களை வழங்குகிறது. 7.45% வட்டி விகிதத்தில் 30 ஆண்டுகளுக்கு 60 லட்சம் ரூபாய் வீட்டு கடன் பெற உங்கள் மாத சம்பளம் ரூபாய் 83,500 இருக்க வேண்டும். ஆனால் இதற்கு ஒரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். அது என்னவென்றால், உங்கள் பெயரில் வேறு எந்த கடனும் இருக்கக்கூடாது. நீங்கள் பேங்க் ஆஃப் பரோடா வங்கியிடமிருந்து 7.45% வட்டி விகிதத்தில் 30 ஆண்டுகளுக்கு 60 லட்சம் ரூபாய் வீட்டுக் கடன் பெற்றால் மாதந்தோறும் சுமார் ரூபாய் 41,750 இஎம்ஐ செலுத்த வேண்டியிருக்கும். எந்த வங்கியிலிருந்தும் எந்த வகையான கடனை பெறவும் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் முக்கிய பங்கு வகிக்கிறது. உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இல்லையென்றால் வங்கி உங்கள் கடன் விண்ணப்பத்தை நிராகரிக்கப்படலாம். எந்த வகையான கடனுக்கும் நல்ல கிரெடிட் ஸ்கோர் மிகவும் அவசியம். கிரெடிட் ஸ்கோர் மட்டுமல்லாமல் உங்களுடைய பழைய கடன் கணக்குகளும் சரிபார்க்கப்படும். ஆகையால் உங்கள் கிரெடிட் ஸ்கோர் நன்றாக இருந்தால் வங்கியிடம் வட்டி விகிதங்களில் நீங்கள் சலுகை கேட்கலாம்.
சலுகை கேட்கலாம். பெரிய நகரங்களில் வீடு வாங்க வீட்டுக் கடன் ஒரு முக்கிய வழியாக இருக்கிறது. குறிப்பாக மாத சம்பளம் வாங்குபவர்கள் வாடகை வீட்டில் இருந்து சொந்த வீடு வாங்க நினைக்கும்போது வீட்டுக் கடன் அவர்களுக்கு பெரிய உதவியாக இருக்கிறது. அந்த வகையில் பேங்க் ஆஃப் இந்தியா 7.35% முதல், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா 7.50% முதல், பஞ்சாப் நேஷனல் வங்கி 7.50% முதல், கனரா வங்கி 7.40% முதல், HDFC வங்கி 7.90% முதல், பஜாஜ் ஃபைனான்ஸ் 7.45% முதல், ICICI வங்கி 8.75% முதல், ஆக்சிஸ் பேங்க் 8.30% முதல், பெடரல் வங்கி 8.75% முதல், கோட்டக் மகேந்திரா வங்கி 7.99% முதல், IDFC வங்கி 8.85% முதல், IDFC வங்கி 7.55% முதல், RBL வங்கி 8.20% முதல், டாடா கேபிட்டல் 7.75% முதல், PNB 8.25%. மறக்காமல் நீங்கள் லைக் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உங்கள் நண்பர்களுக்கு தெரியப்படுத்தவும் ஷேர் பண்ணிக்கோங்க.